VATTEZHUTHUக்கள் சாதாரண மக்கள் பயன்படுத்துகிற எழுத்தாகவும் இருந்தது பாண்டிய நாடுகளில். ஆனால் இப்போ நமக்கு வந்து தெரியவே இல்லை. ஏன்னா அதனால தான் இன்னும் கூட சித்தன்னவாசல் ஓவியங்களை கூட அந்த ஆடு மாடு மேய்ச்சவங்க தான் வெளியே சொன்னதாக சொல்லுவாங்க. அப்படி அதனால கூட இது இடைச்சி மண்டபம், அதனால வெல்ல முடியல. இப்போ இதுக்கான காரணம் என்னன்றதை அவர் THIRUMALAI NAYAKKAR வந்து தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சுட்டு அவங்க ஏறி போகிற ஏணி போட்டிருக்காங்க, அந்த ஏணியை வந்து எடுத்துடுறாங்க. அந்த ஏணியை எடுத்ததுக்கப்புறம் அவர் கீழே இறங்க முடியாமல் போர் நடக்குது, போரில் வெற்றி பெற்றாங்க. அந்த ஏணியை எடுக்க முடியாமல் அவர் மேலே இறந்து போயிடுறாரு. ஆடை இல்லாமல் இருந்தாங்க, இப்போவும் ஆடை இல்லாமல் இருக்காங்க, இப்போவும் ஆடை இல்லாமல் இருக்காங்க. அப்போ ஆடை இல்லாமல் இருக்கிறவங்க வாழ்றதுக்கு ஊருக்கு வெளியே இருக்கக்கூடிய பகுதி தான் சரியாக வரும். சொல்லல வந்து கள்ளர் அழகர், கள்ளழகர். இங்கேருந்து MADURAIக்கு போகும்போது அவர் வந்து கள்ளர் வேடம் தான் பூண்டு போவார்.
நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய்.
சிவகங்கை தொல்நடை குழு தொடர்ச்சியாக தொன்மையை பாதுகாப்பதிலும் தொன்மை சார்ந்த செய்திகளை குழந்தைகளுக்கு, எதிர்கால சந்ததியினருக்கு அறிந்து கொள்ளும் விதமாக தொடர்ச்சியாக இயங்கி வருகிறது. அந்த வகையிலே தொல்நடை பயணமாக சிவகங்கை மாவட்டம் அல்லாது மற்ற மாவட்டங்களிலும் உள்ள தொல்லியல் இடங்களை சென்று பார்வையிடுவது, அதை குழந்தைகளுக்கும் மற்றவர்களுக்கும் அது பற்றிய செய்திகளை வெளிப்படுத்துவது போன்ற தொடரான பணியை செய்து கொண்டு வருகிறது. அந்த வகையிலே THOLNADAI PAYANAM 4வது பயணமாக நாம் புதுக்கோட்டை மாவட்டத்திலே குடுமியான்மலை, சித்தன்னவாசல், திருமயம் போன்ற இடங்களை வந்து நம்ம பார்வையிட்டோம். இந்த முறை MADURAI மாவட்டங்களில் தொல்லியல் தடங்களை கொஞ்சம் பார்க்கலாம் அப்படின்னு இன்றைக்கி நம்ம போக இருக்கிறோம். இதில் வந்து முதலாவதாக அரிட்டாப்பட்டி, அடுத்தது மாங்குளம். இந்த மாங்குளம் கல்வெட்டு வந்து தமிழ்நாட்டு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு கல்வெட்டு. பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படின்ற பெயர் பொறிக்கப்பட்ட தமிழ் எழுத்துரிய கல்வெட்டு மாங்குளம் கல்வெட்டு. அதுக்கடுத்தது அழகர் கோயில் TAMIZHI கல்வெட்டுகள், அழகர் கோவில். அடுத்து நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்ததுன்னா புலிப்பட்டி பாறை ஓவியம். ஏன்னா அந்த புலிப்பட்டி பாறை ஓவியம் வந்து குழந்தைகளை கூட்டிட்டு போகிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கக்கூடிய சூழல் இருக்குது. அதனால் கடைசியாக வந்து அந்த புலிப்பட்டி பாறை ஓவியத்தை வச்சுருக்கோம். அப்போ இந்த 4 இடங்களை வந்து இன்னைக்கு பார்க்கலாம் அப்படின்னு திட்டமிட்டிருக்கோம். நீங்கள் தொடர்ந்து எங்களோட பயணிங்க, நீங்களும் அந்த எல்லா இடத்தையும் பார்க்கலாம். பொதுவாக வந்து தமிழின்ற முதன்மையான எழுத்துலேருந்து இரண்டா பிரிஞ்சிச்சு எழுத்து வகை. அதாவது ஒன்று வந்து தமிழிலிருந்து கிளைத்து நம்ம இன்னைக்கு எழுதக்கூடிய எழுத்து முறை இருக்கு இல்லையா, அது வந்தது, அதுதான் பரவாயில்ல எல்லாரும் பயன்படுத்தப்படுது. அதே இது வந்து இன்னொரு பக்கம் இதுல இருந்து கிளைத்து VATTEZHUTHU வந்தது. இந்த VATTEZHUTHU வந்து பெரும்பாலும் பாண்டிய நாடுகள் தான் பயன்படுத்திருக்காங்க. வேற இடங்கள்லையும் இருக்கு. அது பாண்டியர்கள் செய்வித்ததா, பாண்டியர்கள் கொடுத்த எழுத்துக்களா வட்டெழுத்துக்கள் இருக்கு. இன்னும் சொல்ல போனா VATTEZHUTHUக்கள் சாதாரண மக்கள் பயன்படுத்துகிற எழுத்தாகவும் இருந்தது பாண்டிய நாடுகளில். ஆனால் இப்போ நமக்கு வந்து தெரியவே இல்லை. ஏன்னா ஒரு பெரிய மாற்றமாக 10ஆம் நூற்றாண்டுல ராஜராஜ சோழனோட ஆட்சி எல்லா பக்கமும் இருக்கும்போது பரவாயில்ல அவங்களோட எழுத்து வந்து எல்லா பக்கமும் போயிடுச்சு. அப்போ நான் பயன்படுத்தக்கூடிய TAMIZHI எழுத்து வந்து அவங்க கொண்டு வந்த எழுத்தாக தான் இருக்குது. அதுபோக இந்த VATTEZHUTHU கல்வெட்டுகளை அவங்க காலத்தில் அந்த VATTEZHUTHU கல்வெட்டை ராஜராஜ சோழன் காலத்தில் மாற்றி வடிவமைச்சிருக்காங்க. இந்த கல்வெட்டு செய்தி அப்படியே பெயர்த்து எழுதி இது வந்து வட்டெழுத்தாக இருந்தது, இந்த இன்றைய நடைக்கு வந்து நாங்கள் மாற்றி இருக்கின்ற செய்தியெல்லாம் வந்து இருக்கு. அதனால VATTEZHUTHU வந்து நம்ம அதிகமாக காணப்படாது. ஆனாலும் இந்த 9ஆம் நூற்றாண்டு 10ஆம் நூற்றாண்டுகளில் இந்த மாதிரியான மகாவீரர் சிற்பம், இது வந்து முக்குடை அண்ணல்னு பேர். உங்களுக்கு மேலே 3 குடை இருக்கு இல்லையா, முக்குடை அண்ணல். இந்த பக்கம் வந்து அந்த இது இருக்கும், என்ன சொல்ல, சாமரம் வீசுறது சாமரம் இருக்கும், விளக்கு இருக்கும், குத்து விளக்கு. விளக்கு வந்து நன்பொருள்ன்றக்காக கொடுத்துருப்பாங்க. அதை அது மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே வந்து தாமரை கொடுத்துருக்காங்க. தாமரையில் அவர் வந்து பத்மாசனத்தில் உட்காந்துருக்காரு. உள்ள பார்த்தீங்கன்னா ஓவியம் கொடுத்துருக்காங்க, வண்ணம் திட்டிருக்காங்க. அந்த வண்ணம் ஓவியம் எல்லாம் அழிஞ்சு போயிடுச்சு. கீழே வந்து வட்டெழுத்துல இது யாரு செஞ்சு கொடுத்தா அப்படின்ற செய்தி வந்து இந்த வட்டெழுத்துல இருக்கு. வந்து அச்சநந்தின்னு ஒருத்தர் இருந்தார், அச்சநந்தி முனிவர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தான் வந்து எல்லா இடங்களுமே செஞ்சு கொடுத்துருக்காரு. இதுல என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, திருப்பிணையன் மலை பொற்கோட்டு காரணத்தார் பேரால் அச்சநந்தி செய்வித்த திருமேனி பாதிரிக்குடியார் ரட்சை அப்படின்னு எழுதியிருக்கு. இப்போ இதுல வந்து அந்த பாதிரிக்குடின்னு இருக்கு இல்லையா, அந்த பாதிரிக்குடின்ற ஊர் வந்து 9, 10ஆம் நூற்றாண்டுல இந்த ஊருக்கு வழங்கப்பட்ட பேர். இன்னைக்கு வந்து அரிட்டாபட்டின்னு வழங்குறாங்களே, அப்ப அரிட்டாபட்டி என்பது அரிட்ட நேமி அப்படின்ற ஒரு சமண முனிவரோட பேரால தான் அந்த ஊர் அமைந்திருக்குன்னு சொல்றாங்க. அரிட்ட காயிபன் அப்படின்ற பேரால யானைமலையில் இருக்கக்கூடிய TAMIZHI கல்வெட்டு அரிட்ட காயிபன்ற எழுத்துல எழுதப்பட்டிருக்கு. அரிட்ட காயிபன்ற சொல். அப்ப அந்த அரிட்டன்ற சொல்லு சமணர்களுக்குரிய சொல்லா இருக்கு. அந்த ஊர்ல அந்த பேரால அமைஞ்சதுதான் இந்த அரிட்டாபட்டி. இந்த அரிட்டாபட்டியில 13ஆம் நூற்றாண்டு ஒரு கோவில், சிவன் கோவில் ஒன்று வயல்வெளியில் சிதைஞ்சு போயிருக்கு. அதில் ஒரு கல்வெட்டு இருக்கு. அந்த கல்வெட்டில் விக்கிரபாண்டியன் பெருவீதி அப்படின்னு பெரு வீதின்னு ஒரு சொல்லு இருக்கு. அந்த சொல்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, வணிகர்கள் வாழ்ந்து அந்த வணிகர்களை குறிக்கக்கூடிய வீதியை தான் அந்த பெருவீதின்னு சொல்லுது, வணிகர்கள் வாழ்ந்த ஊரா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுல வரக்கூடிய அந்த பாதிரிக்குடின்ற ஊரும் 9ஆம் நூற்றாண்டு 10ஆம் நூற்றாண்டுல அரிட்டாப்பட்டிக்கு வழங்கப்பட்ட பேர். பின்னாடி வந்து இது அரிட்டாப்பட்டின்ற பேர்லேயே வழங்கப்படுது அப்படின்றத நமக்கு தெரியுது. பல்லுயிர் பெருக்கம் சொன்னோம் இல்லையா, பல்லுயிர் பண்பாட்டு பூங்கா சொன்னோம் இல்லையா, அதுபோல இந்த பகுதி பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அமையிறதுக்கு இந்த ஊர்ல இருக்கக்கூடிய ரவின்னு ஒருத்தர், அவர் வந்து நிறைய பாடுபட்டு தான் இந்த கொண்டு வந்தாங்க நீண்ட காலமாக. அது முக்கியமாக என்னென்னா, கிரானைட் குவாரிக்கு வந்து எடுத்துடாம அந்த மலைகளை வந்து பாதுகாத்து, ஏன்னா இது இந்த பகுதியில் நிறைய கிரானைட் குவாரிகள் இருக்குது. அதில் நிறைய அந்த மாதிரி தொழில் ETCHANGAL வந்து நிறைய அழிவுக்குள்ளாக இருக்கும். அப்போ அவங்க வந்து ரொம்ப பாடுபட்டு சிரத்தையோட அந்த ஊர்க்காரங்கெல்லாம் வந்து போராடி தான் இன்னைக்கு வந்து அந்த பல்லுயிர் பண்பாட்டு தலமாக இதை வந்து எடுத்திருக்காங்க. அந்த 250 பறவை இனங்களை காலையில் 6 மணிக்கு வந்தால் பார்க்கலாம். காலையில் 6 மணிக்கு வந்து இங்கே இந்த பறவை பார்க்குறதுக்காக வந்து இருந்து பார்ப்பாங்க. நுண்ணோக்கியில் பார்த்து பார்க்க முடியும். அந்த கழுகு பறவை, இந்த ராஜாளிலாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கழுகு பறவைகள் இங்கே இருக்குது. இப்போ இந்த சமணப்படுக்கையில் 2 கல்வெட்டு இங்கே பார்த்துருக்காங்க, TAMIZHI கல்வெட்டு. இப்போ இது வந்து VATTEZHUTHU கல்வெட்டு, அது TAMIZHI கல்வெட்டு ஒன்று இருக்குது, வாங்க பார்க்கலாம். முலாகை கொடுப்பித்தன், அதான் முலாகை கொடுப்பித்தன் அப்படின்னு இருக்கு.
இது வந்து என்ன அப்படின்னா முலாகைன்றது வந்து இந்த குகை தான் குறிக்குது. இந்த குகை இந்த இதை கொடுத்தது யாரு? அதாவது வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா அன்னைக்கு இப்போ 2200 ஆண்டுக்கு முன்னாடி இவ்வளவு பெரிய குடை வைக்கிறன்றது சாதாரண செய்தி கிடையாது. வெறும் உளியும் சுத்தியல் மட்டும்தான் இருக்கும். அப்போ இவ்வளவு பெரிய பாறையை குடைய முடியுமானா இல்லை. இது வந்து இயற்கையாக அமைந்த ஒரு குடைவரை, இயற்கை அமைந்த ஒரு குகை. இந்த குகையில அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த விளிம்பு மட்டும் வெட்டுறாங்க, காடி வெட்டுறாங்க. இந்த பாருங்க தெரியுதா, காடி வெட்டியிருக்காங்களா? இந்த காடி வெட்டி இந்த இப்படி உள்ள போனால் தண்ணி சரட்டுன்னு உள்ள வந்துடாம இதை வெட்டினதுக்கு அப்புறம் தண்ணி வந்து இங்கேயே விழுந்துடும், உள்ள வந்து வடியாது, உள்ள போகாது. அப்ப என்ன பண்ணிட்டாங்க, தண்ணியை வந்து உள்ள போகாம இந்த பக்கம் திருப்பிட்டாங்க. இதுதான் வந்து இது போல வெட்டி தான் அவங்க உள்ள போய் தங்குறதுக்கான ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்காங்க. அப்ப தண்ணி வந்து மழை தண்ணி உள்ள வராது, இந்த எரசல் தண்ணி தான் வரும். அதையும் வடிக்கிற மாதிரி கால்வாயெல்லாம் கீழேயுமே வந்து சின்னதா இதெல்லாம் போட்டிருப்பாங்க. இப்போ இது வந்து சமணப்படுகை, இது வந்து சமணப்படுகை பாறைகளாக வந்து ஏதோ சூழல்ல எடுத்துட்டாங்க. இங்கே வந்து இப்போ நமக்கு ரெண்டு தான் இருக்கு. நிறைய இடங்கள்ல இது மேலே எழுதியிருப்பாங்க. இப்போ இங்கேயுமே நமக்கு இங்கிட்ட ஒரு கல்வெட்டு இருக்கு. இங்கே இந்த முதல்ல வந்து நெல்வேலின்னு இருக்கு. அது வந்து நே, முதல் எழுத்து நே, அடுத்த எழுத்து இல், அடுத்து வந்து வே, அடுத்த எழுத்து வந்து இதால சுண்ணக்கட்டியால திருத்தலை, அதனால தெரியல. நெல்வேலின்ற சூழலில் வருது. இங்கே வந்து அதின், இந்த ஆ, இது அது தி, இது இன்னு, அதின் அப்படின்னு வருது. இது வந்து 2200 ஆண்டு பழசு. இந்த எழுத்து வந்து 2200 ஆண்டு பழசு. மேலே வந்து பூசி அவங்க வந்து ஒரு ஓவியத்தை தீட்டியிருப்பாங்க. இதே போல சித்தனவாசல்ல பார்க்குறோம்ல, சித்தனவாசல்லையுமே வந்து அந்த மேலே இருக்க சமணப்படுக்கை உள்ள மேலே இது வந்து ஓவியம் வரைஞ்சிருக்கு. சமணப்படுக்கையில் நம்ம தனியாக இருக்க குகை சூழலை சமணப்படுக்கை மேலே இருக்கு அந்த ஏழடி பட்டம்ன்ற இடத்துல, அது உள்ளேயும் வந்து ஒரு வட்ட வடிவிலான ஒரு ஓவியம் வந்து வரையப்பட்டிருக்கு. அன்பில் செப்பேடுன்னு ஒன்று இருக்கு. அன்பில் செப்பேடு இதெல்லாம் வந்து ராஜா சோழன், ராஜேந்திர சோழனோட செப்பேடு நமக்கு கிடைச்சிருக்கு. இப்போ எடை தூக்க முடியாத அளவுக்குலாம் செப்பேடு கிடைச்சிருக்கு. அரிட்டாப்பட்டியில் குடைவரை கோவில் பார்க்க போகிறோம். இந்த குடைவரை கோவில் என்பது PANDIYAR காலத்தில் குடைவரைகள் வந்து நிறையா தோற்றுவிச்சிருக்காங்கன்றதை இப்போ தான் நம்ம வந்து அதை உறுதிப்படுத்தியிருக்கோம். இதுக்கு முன்னாடி வந்து குடைவரைனாலே பல்லவர் குடைவரை தான் அப்படின்னு நம்ம ஒரு கருத்து இருந்தது நம்மகிட்ட. ஆனால் நமக்குள்ள வந்து நிறையா குடைவரைகள் பாண்டி நாட்டில் இருக்குது. இப்போ நம்ம சிவகங்கை மாவட்டத்தை எடுத்துட்டாலே அத்தனை குடைவரை இருக்குது. சிவகங்கை மாவட்டத்திலே வந்து குன்றக்குடியில் குடைவரை இருக்குது, பிள்ளையார்பட்டியில் குடைவரை இருக்குது, திருமலையில் இருக்குது, இந்த அரளிப்பாறையில் இருக்குது, கணியன் பூங்குன்றனார் மகிபாலன்பட்டியில் இருக்குது. இப்படி பல இடங்களில் வந்து குடைவரை கோவில் இருக்குது சிவகங்கை மாவட்டத்தில். புதுக்கோட்டை மாவட்டங்கள்லையும் நிறையா இருக்குது, MADURAI மாவட்டத்தில் நிறையா இருக்குது இந்த குடைவரை. இந்த PANDIYAR குடைவரைக்கான சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டால், அந்த தாய்ப்பாறையிலே, அதாவது எந்த பாறையில் குடைவரை தோற்றுவிக்கப்படுதோ அந்த பாறையிலே அந்த உள்ளே இருக்கக்கூடிய கடவுளும் அதிலே செஞ்சுருப்பாங்க. அப்போ தாய்ப்பாறையிலே சிவலிங்கம் வந்து வடிவமைச்சிருப்பாங்க. அதை நம்ம இதே இது வந்து பல்லவர் காலமாக இருந்தது. பல்லவர் குடைவரை பார்த்தோம், அப்போ மாமல்லபுரம்லாம் பார்த்தோம்னா அங்கே வந்து கருவறை இருக்கும். அந்த கருவறையில் ஒரு பள்ளம் மட்டும்தான் இருக்கும், ஒரு ஓட்டை இருக்கும். அது சிற்பத்தை மரத்துலேயே வேற இதுலேயே வச்சிருப்பாங்க. சிற்பம் வந்து அந்த இடத்துல வந்து காலியாக இருக்கும், காலி இடமா இருக்கும். ஆனால் தாய்ப்பாறையிலே வந்து சிவலிங்கத்தை மற்றதை வந்து வச்சிருக்கக்கூடிய இடம் வந்து நம்ம பாண்டி நாட்டில் தான் இருக்குது. இந்த குடைவரையில் என்ன சிறப்பு அப்படின்னா, முதல்ல வந்து உள்ள தாய்ப்பாறையாலான லிங்கம் இருக்குது. அதுக்கப்புறம் வெளியே வந்து ரெண்டு பக்கமும் துவாரபாலகர் ரெண்டு பேர் இருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பக்கம் வந்து புடைப்பு சிற்பமாக ஒரு பக்கம் விநாயகரும் இன்னொரு பக்கம் லகுலீஸ்வரர்னு ஒரு சிற்பம் இருக்குது. இந்த லகுலீஸ்வரர் சிற்பம்ன்றது என்ன அப்படின்னா, சிவனுக்கு வந்து உருவம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 64 உருவங்களை சொல்றாங்க. இந்த 64 உருவங்கள்ல இந்த லகுலீஸ்வரர் உருவமும் ஒன்றா பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட அந்த லகுலீஸ்வரர் உருவம் தமிழ்நாட்டில் மிக அரிதான இடங்கள்ல தான், ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் இருக்கு. அப்படி இந்த அரிதான இடமாக இந்த இடமும் இருக்கு. இங்கே லகுலீஸ்வரர் சிற்பம் வந்து நமக்கு காணப்படுது. இந்த இடத்துக்கு பேர் நம்மளுடைய சொன்னேன், அங்கே நம்ம சமணப்படுக்கை பார்த்த இடத்துக்கு பேர் வந்து ஆய் மண்டபம் பேர். இந்த இடத்துக்கு பேர் இடைச்சி மண்டபம் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாக பார்த்தோம்னா இது இடைச்சி மண்டபம்னு ஏன் பேர் வந்திருக்கணும், எப்படி வந்திருக்கலாம் அப்படின்னு கேட்டால், பரவலாக எல்லாருக்கும் தெரியாதப்ப இப்போ ஆடு மாடு மேய்க்கக்கூடியவங்களும் அவங்க தான் இருப்பாங்க. அப்போ அவங்க வந்து ஓய்வு எடுக்கக்கூடிய இடமா, உட்காந்துருக்கக்கூடிய இடமா, அவங்களை அடையாளப்படுத்தக்கூடிய இடமா அந்த இடம் வந்து இருந்திருக்கும். அதனால தான் இன்னும் கூட சித்தனவாசல் ஓவியங்களை கூட அந்த ஆடு மாடு மேய்ச்சவங்க தான் வெளியே சொன்னதாக சொல்லுவாங்க. அப்படி அதனால கூட இது இடைச்சி மண்டபம், இடைச்சி பகுதி அப்படின்ற இடைச்சி மண்டப பகுதின்னு சொல்லப்பட்டிருக்கலாம். அதனால இந்த பகுதிக்கு பேர் இடைச்சி மண்டபம்னு பேர். பக்கத்தில் ஒரு நீர் ஊற்று இருக்குது. இந்த பக்கத்துல இந்த மலை சூழ்ந்த ஒரு இது இருக்குது. பெரும்பாலும் வந்து பாறையாலே தண்ணி சூழ்ந்திருந்தால் அது அகழின்னு சொல்லுவோம். தண்ணி வந்து மலையை சுற்றி இருக்குது, ஆனால் கரை போட்டிருக்காங்க. 2-3 பக்கம் வந்து மலை இருக்குது, இந்த பகுதியில் வந்து மண் இருக்குது. இது வந்து நம்ம சுனைன்னு சொல்ல முடியாது, அதே நேரம் சுனை போல இருக்கு. ஏக்காட்டூர் பெருந்தச்சன் அப்படின்னு ஒரு எழுத்து இருக்குது அது உள்ள. அந்த எழுத்து வந்து 6ஆம் நூற்றாண்டு. அதனால இது வந்து 6ஆம் நூற்றாண்டு குடைவரை. உலக்க போட்டு குத்துவாங்க, இல்லை மாவாட்டுவாங்க, அரிசியை மட்டும் கொண்டு வந்து என்ன வேணுமோ அதை ஆட்டி எடுத்துக்கிறது. இங்கே வந்து ஒரு செப்பேடு ஒன்று கிடச்சிருக்கு. இந்த அரிட்டாப்பட்டியில் ஒரு செப்பேடு ஒன்று கிடச்சிருக்கு. அந்த செப்பேடு வந்து என்ன செப்பேடு அப்படின்னா, THIRUMALAI NAYAKKAR காலத்தில் கிடைச்ச செப்பேடு. THIRUMALAI NAYAKKAR கொடுத்துருக்காரு. எந்த வீட்டில் என்ன விழா நடக்குதோ அந்த வீட்டில் வந்து திருமணமோ இல்லை இறப்பு அது மாதிரியான ஏதோ ஒரு நிகழ்வில் ஒரு வீட்டுக்காரவங்க போய் அங்கே நெல் வாங்கிக்கலாம். ஏன் அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு செப்பேடை கொடுத்துருக்காங்க என்ன அப்படின்னா, இந்த பாறைகள் சூழ்ந்து இருக்கு இல்லையா அந்த ஊர், இந்த ஊர் வந்து ஒரு தனி மன்னனாலேயோ இல்லை குறுநில மன்னனாலேயோ ஆளப்பட்டிருக்கு. அப்போ இது மேலே நின்று பறை அறிவிக்கிறது, முரசு அறிவிக்கிறது. ஏதாவது எதிர்நாட்டிலிருந்து ஏதாவது படை வீரர்கள் வந்தாங்கன்னா முரசு அறிவிச்சு முன்கூட்டியே தகவல் தெரிவிக்கிறது. அதாவது ஒற்றர் வேலை, வெளியே இருந்து பார்க்குற மலையிலிருந்து பார்த்து யார் வரான்னு பார்த்து ஊருக்கு தகவல் கொடுக்குறது. அந்த மாதிரியான ஒரு குடும்பத்தில் ஒரு பணி செஞ்சுட்டு வராங்க. செஞ்சுட்டு வரும்போது முதல்ல அப்படி படையெடுத்து வரும்போதெல்லாம் வெற்றி பெற முடியல. ஏன்னா இவர் வந்து இன்னும் முன்னாடியே சொல்லிடுவார், ஊரில் இருக்கலாம் காலி பண்ணிட்டு போயிடுவாங்க, ஊரில் பாதுகாப்பாக இருந்துருவாங்க, அதனால வெல்ல முடியல. இப்போ இதுக்கான காரணம் என்னன்றதை அவர் THIRUMALAI NAYAKKAR வந்து தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சுட்டு அவங்க ஏறி போகிற ஏணி போட்டிருக்காங்க, அந்த ஏணியை வந்து எடுத்துடுறாங்க. அந்த ஏணியை எடுத்ததுக்கப்புறம் அவர் கீழே இறங்க முடியாமல் போர் நடக்குது, போரில் வெற்றி பெற்றாங்க. அந்த ஏணியை எடுக்க முடியாமல் அவர் மேலே இறந்து போயிடுறாரு. அப்போ அந்த குடும்பம் வந்து உங்கள் படையெடுப்பால் நாங்கள் வந்து இந்த மாதிரி பணி செஞ்சாங்க, எங்களுக்கு வாழ்வாதாரம் இல்லாமல் போச்சுன்னு அவர்கிட்ட போய் முறையிடுறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, இன்னமே அரிட்டாப்பட்டில் இந்த ஊரில் என்னென்ன நிகழ்வு நடந்தாலும் அந்த நிகழ்வுகளை நீங்கள் போய் பணம் பெற்றுக்கலாம், காசு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு செப்பேடு கொடுத்த செப்பேடு இன்னைக்கு பதிவுல இருக்கு. ஆனால் அசோகன் பிராமியில் இருக்கக்கூடிய எழுத்துல இப்போ கா இருக்குன்னா கால அங்கே வந்து 4 கா இருக்கு, நம்மள்ட்ட ஒரு கா தான் இருக்கு. அப்போ பின்னாடி என்ன முடிவு பண்ணாங்கன்னா ஆய்வாளர்கள், நம்மள்ட்ட இருந்து தான் அவங்கள்ட்ட எழுத்து போயிருக்கு. அப்போ அசோகன் பிராமிக்கே எழுத்து கொடுத்தது நம்ம தான். அப்போ TAMIZHI தான் மூத்த மொழி, TAMIZHI தான் முன்னாடி, அதுக்கப்புறம் தான் அசோகன் பிராமி வந்துச்சுன்னு ஆய்வாளர்கள் இப்போ வந்து கருத்துக்கு வந்திருக்காங்க. இப்போ இங்கே இருக்க நம்ம பார்த்துக்கிறதுல எப்படி நம்ம வந்து இப்போ காணா சொல்லி தரணும்னா இக்கு கூட்டலா கான்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி இங்கே நிறைய எழுத்து எழுதியிருக்கு. அதனால தான் கிமு 3ஆம் நூற்றாண்டுன்னு சொல்கிறோம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இங்கே நம்ம இப்போ தா எழுதுறோம்னா தா மட்டும் போடுறோம். ஆனால் இங்கே இத்து கூட்டல் ஆ போல தா போட்டு பக்கத்தில் ஆ இருக்கு, அது மாதிரி இங்கே இருக்கு. அதனால இதை கிமு 3ஆம் நூற்றாண்டுன்னு சொல்றோம். அதை விட வந்து இங்கே நெடுஞ்செழியனோட பேர் இருக்கு, நெடுஞ்செழிய பாண்டியனோட பேர் இருக்கு. அதே போல வழுதின்ற பேர் இருக்கு. இதுல வழுதி, அவ ஈத்த பாலி அப்படின்னு முடியுது கடைசியா. இதில் மொத்தம் 6 கல்வெட்டு சொல்லியிருக்காங்க. இதில் வந்து ஒரு நீண்ட கல்வெட்டு, இதான் முதல் கல்வெட்டு, கே தம்மம் அப்படின்னு வச்சிருக்காங்க இங்கே. அதுக்கு முன்னாடி அங்கே ஒரு கல்வெட்டு இருக்கு, இந்த முன்னாடி ஒரு கல்வெட்டு இருக்கு. இதில் இப்போ 2 கல்வெட்டு இந்த இடத்துல இருக்கு. இன்னும் மாதிரி அவங்க வந்து மறைஞ்சிருந்த பகுதியா அப்படித்தான் நம்பப்படுது. ஏன்னா அது எல்லாமே எப்படி இருக்கும்னா ஊரை விட்டு வெளியே அப்படி இருக்கு. ரெண்டாவது அவங்க திகம்பரர்களா இருந்தாங்க, ஆடை இல்லாம இருந்தாங்க. இப்பவும் ஆடை இல்லாம இருக்காங்க, இப்பவும் ஆடை இல்லாம இருக்காங்க. அப்ப ஆடை இல்லாம இருக்கிறவங்க வாழ்றதுக்கு ஊருக்கு வெளியே இருக்கக்கூடிய பகுதி தான் சரியா வரும். அப்ப இந்த இடத்துக்கு யார் வர்றதுக்கு அவ்வளவுதான் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப மேல உயரத்துல இருப்பாங்க, இவங்களுக்கு பொருள் வாங்கி கொடுக்க வைக்க அதுக்கு ஒரு ஆள் வந்து போவாங்க. அந்த மாதிரியான சூழல் இருக்கு. இன்னைக்கு வந்து விழுப்புரம் பகுதியில் தமிழ் சமணர்கள் இருக்காங்க. தமிழ்ல பேசக்கூடிய சமணத்தை பின்பற்றக்கூடிய சமணர்கள் இன்னைக்கு இருக்காங்க. இப்ப இன்னைக்கு நம்ம தினகரன்ல ஒரு செய்தி வந்திருக்கு, நம்ம அனுமந்தக்குடியில் இருக்கக்கூடிய சமணப்பள்ளி பத்தி. நம்ம தேவகோட்டை பக்கத்துல சமணப்பள்ளி இருக்கு அனுமந்தக்குடியில. ஆமா ஆமா, அங்கே ஒரு சமணப்பள்ளி இருக்கு, கட்டுமான கோவில் இருக்கு.
இன்னைக்கு இருக்கக்கூடிய வெள்ளரிப்பட்டின்ற ஊர் வந்து இங்கே வெள்ளரைன்னு இருக்கு. வே இல் இது வந்து ஆ, ஆ இது ரை, வெள்ளரை. நீ நீ க ம இத் நிகமத்தோர்னு இருக்கு. ம தோ இது தோ இர் நிகமத்தோர். அதாவது ஒரு கோடு மட்டும் போட்டால் அது ரா. இந்த கா இருக்குல்ல, இந்த கோடு இப்படி மட்டும் இருந்தா கா, இப்படி இருந்தா இப்படி, இப்படி இருந்தா காவண்ணா. இப்படி இருக்குல்ல, இந்த பக்கம் கோடு இருக்குல்ல, இது கோ. இது இல்லாம இது மட்டும் இருந்தா கை, இது மட்டும் இருந்தா கை. இந்த கோடு இந்த கோடு மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது கே. புள்ளி வச்சா குரில், புள்ளி வைக்கல நெடில். இதே போல இதுல வந்து புள்ளி இப்ப நமக்கு தெரியாது, அப்ப கோன்னு வாசிக்கணும், இல்லைன்னா கோவனான்னு வாசிக்கணும். ந இப்படி இப்படி ஒரு கோடு மட்டும் போட்டு இப்படி ஒரு கோடு போட்டு இப்படி போட்டிருந்தா அது தன்னகரம். தன்னகரத்துல நீட்டிருக்காங்க. நீ நீ இது ஆமா.
நீட்னா நீ.
இங்க பாருங்களேன், இந்த கல்வெட்டை பாருங்க. இது வந்து ச, இது வந்து இந்து சன்.
டீயை தலையில போட்டா இந்த.
ஆமா, ச இன், இது த சந்த. இது வந்து இப்படி கோடு மட்டும் போட்டா ரா. இது வந்து ரி சந்த ரி. இது வந்து த சந்தரிதன். இது வந்து இன்னு. ஜே தலையில போட்ட மாதிரி இருந்துச்சுன்னா அது இன்னு, சந்தரிதன். இது கோ சொன்னா கோ கோ. இது வந்து டு கொடு பி. இது வந்து ப, இது பி, இது த, கொடுப்பித்தன். சந்தரிதன் கொடுப்பித்தன். இந்த எழுத்துல இப்ப முன்னாடி மலைகள்ல மட்டும்தான் பார்த்தோம். இப்ப இதே எழுத்து வந்து கல்வெட்டா நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. கல்வெட்டா கிடைச்சிருக்கு. 2600 ஆண்டு பழமையான கல்வெட்டா நமக்கு வந்து தேனி மாவட்டத்தில் கிடைச்சது. அதை கொண்டு வந்து இப்போ நம்ம KEEZHADI யில் இருக்கு அந்த கல்வெட்டு. அது நடுகல் கல்வெட்டு, நடுகளுக்காக எழுதின கல்வெட்டு கொண்டு வந்து வச்சிருக்கோம். அதே போல் இப்போ இந்த எழுத்துல தான் நமக்கு பானை ஓடு கிடைக்குது. இப்போ KEEZHADI யாக இருக்கட்டும், பானை ஓட்டில் இதே எழுத்து தான்.
ஆமா,
இப்போ நம்ம காளையார் கோயிலில் வந்து மோசிதவன் அப்படின்ற ஒரு பேரில் பானை ஓடு எடுத்திருக்கோம். இப்போ KEEZHADI யை பொறுத்தளவில் அந்த அதன் ஆதன் அந்த பேர் நிறைய கிடைச்சிருக்கு. குவீரன் ஆதன் ஆதன் இந்த ரெண்டு சொல்லு வந்து KEEZHADI யில் கிடைச்ச சொல்ல வந்து முதன்மையான சொல்லு. புலிமான் கோம்பை கல்வெட்டு நான் சொன்ன 2600 ஆண்டு பழமையான கல்வெட்டாக சொல்லப்படுறது புலிமான் கோம்பை. அது வந்து நடுகல் பற்றிய கல்வெட்டு. அதாவது ஆகோல் என்பது வந்து ஆகோல்ல இறந்த ஒருத்தனுக்காக எடுத்திருக்காங்க. ஆகோல்னா பசுவை மீட்டல். ஆனால் இங்கேருந்து எழுத்து நல்லா தெரியுது, இந்த எழுத்து வந்து நல்லா தெரியுது. இந்த எழுத்துக்கள் கொஞ்சம் இது வரைக்கும் நம்ம பார்த்த எழுத்துக்களை விட இது வந்து கொஞ்சம் பெரிய எழுத்துக்களாக இருக்குது. நம்ம பார்த்த எழுத்தை விட இது நல்லா பெருசாக இருக்குது. இந்த எழுத்துக்களை பொறுத்தளவில், தமிழ் எழுத்துக்களை பொறுத்தளவில் நல்ல பெரிய எழுத்தா, ஒரு எழுத்து ஒரு அடி உயர இருக்கக்கூடிய எழுத்துக்களாக இருக்கிறது வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மறுகால் தலை அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய எழுத்துக்கள் தான் ஒரு எழுத்து ஒரு அடி அவ்வளோ பெருசாக வந்து எழுதப்பட்டிருக்கு. நந்த ஸ்ரீகுவன் தம்மம் ஈத்த நெடுஞ்செழியன் சாலகன் இளஞ்சடிகன் தந்தை சடிகன் சோய பாலி அப்படின்னு இருக்கு. இதுல வந்து நெடுஞ்செழியன் பேர் இருக்கு, அங்கேயும் நெடுஞ்செழியன் பேர் இருக்கு, இங்கேயும் நெடுஞ்செழியன் பேர் இருக்கு. அந்த கனிய நந்த ஸ்ரீ குவன் இருக்குல்ல, அந்த பேர் இங்கே இருக்கு, அங்கேயே இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். இப்போ இதுல இருந்து இன்னொரு 3 கிலோமீட்டருக்கு அந்த பக்கத்துல நம்ம மாங்குளத்துல பார்த்தோம் இல்லையா, அதே போல மதுரைன்ற சொல்லு வரக்கூடிய கல்வெட்டு, TAMIZHI கல்வெட்டுல மதுரை அப்படின்ற சொல்லு வரக்கூடிய கல்வெட்டு. அதே போல உப்பு வணிகன், அறுவை வணிகன். அறுவை வணிகன்னா துணி விற்கிறவங்க, உப்பு வணிகன், கொழு. இன்னைக்கு மேலூர்ல வந்து கொழு செய்யக்கூடிய இடமா இருக்கு. ஆனால் 2000 ஆண்டுக்கு முன்னாடி கொழு விற்பனை செய்த இடமா, கொழு உற்பத்தி செஞ்ச இடமா அந்த வணிகரை பற்றிய செய்தி இதெல்லாமே வந்து அந்த கல்வெட்டில் இருக்கு. அதுவும் வந்து சித்திரை மாதம் அழகர் Madurai க்கு போயிட்டு வர விழா வந்து ரொம்ப கோலாகலமாக இருக்கும். இது முன்னாடி வந்து அழகர் வந்து தேனூர் மண்டபம் அப்படின்ற இடத்துல தேனூர்ல இறங்கினார். தேனூர் சோழவந்தான் பக்கத்தில் இருக்க தேனூர்ல தான் அழகர் ஆற்றுல இறங்கினாரு. மீனாட்சி மங்கலத்தில் நடந்தது, தனியாக நடந்தது. ரெண்டையும் ஒன்றா இணைத்து THIRUMALAI NAYAKKAR தான் சமணமும் வைணவமும் ஒன்றா இணைச்சு வந்து ஒரு விழா வந்து வடிவமைச்சு இந்த விழா இப்போ நடந்துட்டு இருக்கு. அதுபோக கள்ளழகர், அழகர் அப்படின்னாலும் சுந்தரர் அப்படின்னாலும் ஒன்று தான். சுந்தரர், சுந்தர் அப்படின்னா அழகுன்னு அர்த்தம். அதுதான் இங்கே வந்து கள்ளழகர். கள்ளழகர் அப்படின்ற சொல்லுல வந்து கள்ளர் அழகர், கள்ளழகர். இங்கேருந்து Madurai க்கு போகும்போது அவர் வந்து கள்ளர் வேடம் தான் பூண்டு போவார். அந்த கள்ளர் வேடத்தில் வந்து தலையில் போடக்கூடிய கொண்டை, இடுப்பில் வச்சிருக்கக்கூடிய வாள், அப்புறம் அவங்க அணிஞ்சிருக்கக்கூடிய அந்த ஆடைகள், இதெல்லாமே அணிஞ்சு தான் அழகர் இங்கேருந்து கல்லராக தான் போகிறார். அதனால தான் அழகர் வந்து கள்ளழகராக அவரை தூக்கிட்டு போகிறாங்க. கடுக்கன் போட்டிருப்பார் காதில். இது மாதிரியான நிறையா விழாக்கள் இங்கே இருக்குது. இப்போ நம்மளோட தொடர்ச்சியாக தொல்நடைக்குள்ளே பயணிக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் கனவு ஆசிரியர் விருது வாங்கியிருக்காங்க. இந்த கனவு ஆசிரியர் விருது என்பது நிறைய ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2000 3000 ஆசிரியர்கள் அடுத்தடுத்து வந்து தேர்வு நடத்தி கடைசியாக ஒரு 380 பேருக்கு இந்த கனவு ஆசிரியர் விருது வந்து அறிவிச்சாங்க. அதில் நம்மளோடு பயணிக்கக்கூடிய முருகேஸ்வரி அம்மா தமிழாசிரியர், ரொம்ப சிறப்பான ஒரு பணித்திறன் மிக்க ஆசிரியர். ஏன்னா இந்த வயதிலையும் அவங்க வந்து இசையாக இருக்கட்டும், பாடலாக இருக்கட்டும், ஆடுறதா இருக்கட்டும், எதுனாலும் கூச்சப்பட மாட்டாங்க. எல்லாத்தையுமே ரொம்ப சிறப்பாக தெளிவாக செய்வாங்க. இப்போ கூட வந்து தனியார் பள்ளியில், அதாவது CBSE எடுக்கக்கூடிய தமிழ் ஆசிரியர்களுக்கு ஒரு பயிற்சி கொடுத்தோம். அப்போ படைப்பாற்றல் திறனுக்கு ஒருத்தவங்களை கூப்பிட்டுருந்தோம். இப்போ கொண்டாட்டமாக வந்து தமிழை கற்பிக்கணும், ஆடல் பாடலோடு கற்பிக்கணும்னா யாரை கூப்பிடலாம் அப்படின்னு யோசிக்கும் போது அம்மாவை தான் எங்கள் நினைவு வந்தது. அப்போ அம்மாவை தான் அந்த இதுக்கு கற்பித்தலுக்கு அவங்க அழைச்சி ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. பாட்டாக இருக்கட்டும், பறை இசையாக இருக்கட்டும், கரகமாக இருக்கட்டும், இப்படி பல திறன் மிக்கவங்களா முருகேஸ்வரி அம்மா இருக்காங்க. ஒரு அம்மா அவங்கள வந்து நம்ம தொல்நடை குழு சார்பாக அவங்கள பெருமை செய்யணும் அப்படின்னு நினைச்ச மாதிரி. அங்கே பாருங்க.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி, நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால், நாங்கள் நம் பாவைக்கு. தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து, ஓங்கு பெருஞ்சன்னல் உடுகையல் உகல பூங்குவலை போதில் பொறிவண்டு கண் படுப்ப, பூங்குவலை போதில் பொறிவண்டு கண் படுப்ப, தேங்காதை புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி, தேங்காதை பூக்கிருந்து சீர்த்த முளை பற்றி, வாங்க கூடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், வாங்க கூடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். நன்றி, வணக்கம்.